திருச்செந்தூரில் பனைக்கிழங்கு சாகுபடி செய்துள்ள விவசாயிகள் பொங்கலை முன்னிட்டு அவற்றை அறுவடை செய்து விற்பனைக்கு தயாராகி வருகிறார்கள். பொங்கல் பண்டிகையின் போது கரும்புடன் இடம்பெறும் உணவுப் பொருட்களில் ஒன்று பனங்கிழங்கு. தூத்துக்குடி, திருநெல்வேலி, நாகர்கோவில் உள்ளிட்ட பகுதிகளில் தலைப்பொங்கல் சீர்வரிசையில் முக்கிய அங்கம் வகிக்கும் இந்த பனங்கிழங்கினை விவசாயிகள் சாகுபடி செய்து வெளி மாநிலங்களுக்கும் வெளிநாடுகளுக்கும் ஏற்றுமதி செய்கிறார்கள். அத்தகைய சுவைமிக்க இந்த கிழங்கினை பனை பழத்தை செம்மண்ணில் புதைத்து தேரி பகுதி விவசாயிகள் உற்பத்தி செய்கிறார்கள். கால்சியம், இரும்பு உள்ளிட்ட பல்வேறு சத்துக்கள் நிறைந்த இந்த பனங்கிழங்கினை கர்ப்பிணிகள், சிறுவர்கள் என்று அனைத்து தரப்பினரும் சாப்பிடலாம் என்று விவசாயிகள் கூறுகிறார்கள். ஆடி மாதத்தில் மண்ணில் புதைக்கப்பட்ட பனங்கிழங்குகள் நான்கே மாதங்களில் விளைச்சலடைந்து பொங்கலையொட்டி அறுவடைக்கு தயாராகி இருப்பதாகவும் அவர்கள் கூறுகிறார்கள்.
இது கொடுக்காங்களோ இல்லையோ, கிழங்கு பொங்க பிடிக்காக கொடுப்பாங்க. நுங்கு கிடைக்கும், பயணி கிடைக்கும், கிழங்கு கிடைக்கும், தவணும் கிடைக்கும்.
வந்து எல்லா ஊருக்குமே ஏற்றுமதி பண்ணுறாங்க. சென்னை, பாம்பே, இது கோயம்புத்தூர், எல்லா வெளிநாடுங்களுக்கு ஏற்றுமதி பண்ணுறோம்.
தூத்துக்குடி, திருநெல்வேலி, சென்னை, கோயம்புத்தூருக்கு, பாம்பே, எல்லா ஏரியாவுக்கும் இங்கே இருக்க எந்த சந்தை இருக்க எங்கெல்லா இடமும் போகும். உடன்குடி, அங்கே பரமன்குறிச்சி, எல்லா ஏரியாவுக்கும் போகுது. கடைசியாக கடைசியாக சென்னை கின்னை பாம்பே கீம்பே எல்லா இடத்துக்கும் அந்த கிழங்கு இங்கே உள்ள கிழங்கு போகுது. கிழங்கு நல்லா தெளிவாகவும் இருக்கும். அதே மாதிரி கிழங்கு பார்க்க நல்லா பெருசாக இருக்கும். அந்த உள்ளே உள்ள தும்பு அதிகம் இருக்காது. நல்லா சாப்பிட்றதுக்கு நல்லா தெளிவாக இருக்கும்.
பொங்கல் பண்டிகைக்கு இன்னும் ஒரு வாரமே உள்ள நிலையில் பனங்கிழங்குகளுக்கு நல்ல விலை கிடைக்கும் என்ற எதிர்பார்ப்பில் பனை விவசாயிகள் காத்திருக்கிறார்கள்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.